நோக்கத்தோடு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களிலேயும் நீர் பந்தல் திறக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அந்த வகையில் நேற்றைக்கும் இன்றைக்கும் திருச்சியிலேயும் இன்றைக்கு புதுக்கோட்டையிலேயும் அங்கங்கே சில இடங்களிலே இது போல நீர்மோர் வழங்கக்கூடிய பழ வகைகள் வழங்கக்கூடிய அந்த நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. அவற்றை தொடங்கி வைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கே மட்டுமல்ல, இது வந்து எங்கெல்லாம் யாரெல்லாம் முடியுதோ, ஒரு நாளைக்கு 500 1000 செலவாகலாம். ஒருத்தர் செய்ய முடியலைன்னா 2-3 பேர் சேர்ந்து கூட கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள், தோழர்கள் அவரவர்கள் வாழக்கூடிய பகுதிகளில் நாள் முழுவதும் பண்ண வேண்டியவர்கள் வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு 10:30 11லேருந்து 12 மணி 1 மணி வரைக்கும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் மதிய நேரத்தில் இது மாதிரி ரோட்டில் வரக்கூடிய அவசியம் கருதி வேலை வாய்ப்புகள் பல்வேறு சூழ்நிலைகள்ல எல்லாமே வீட்டுக்குள்ள இருக்க முடியாது. வெளியே வர்றவங்களுடைய தாகம் தீர்க்க, பசியை போக்க தங்களால் இயன்றதை காங்கிரஸ் தோழர்கள், பொதுவாக பல்வேறு சமூக நல அமைப்புகள் நடத்தக்கூடிய நண்பர்கள் அங்கங்கே செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது மாதிரி ஒரு இடத்துல மட்டுமல்ல, பல இடங்கள்ல எங்கெல்லாம் முடியுமோ அங்கே முடிஞ்ச இடத்துல எல்லாம் செய்தால் அது மிகப்பெரிய புண்ணியம். மக்களுக்கு இந்த நேரத்தில் செய்யக்கூடிய பேர் உதவியாகவும் அவர்கள் கிடைக்கக்கூடிய பெரும் புண்ணியமாகவும் இருக்கும். அதை தனிப்பட்ட 4 பேர் சேர்ந்த முடிந்தவர்கள் முடிந்த இடங்கள்ல எங்கே செய்ய வேண்டும் என்று கட்சியில் தோழர்கள், நண்பர்கள், ஆதரவாளர்களை, நண்பர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அந்த பணியை இங்கே நேற்று திருச்சியில் தொடங்கினோம். காலையிலேயே ஸ்ரீரங்க பகுதியில் பண்ணோம், இப்போ புதுக்கோட்டையில் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி இவற்றை தொடங்கி வைக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இதை செய்திருக்கக்கூடிய மாவட்ட காங்கிரஸ், நகர காங்கிரஸ், மாநில நிர்வாகிகள், மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகளை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நெல்லையில காங்கிரஸ் மாவட்ட தலைவர்.
காங்கிரஸ் நிர்வாகி ஜெயக்குமார் கொலை வழக்குல கொலையா தற்கொலையா வந்து முடிவாகல. அந்த வழக்குல பல்வேறு குற்றச்சாட்டுகளை அவர் வந்து பல்வேறு தரப்பு மேல குற்றச்சாட்டுகளை வந்து கடிதமா எழுதி வச்சிருக்காரு. அதை நம்ம எப்படி பாக்குறோம்? சிபிசிஐடி விசாரணைக்கு தமிழக அரசு உத்தரவிட போகுது அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகுது. அதை நம்ம எப்படி பார்க்கிறோம்?
திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய பிரதமர் மாவட்டத்தினுடைய தலைவர் சகோதரர் ஜெயக்குமார் அவர்களுடைய மறைவு மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் தரக்கூடியதாகும். ஒரு கட்சியினுடைய அகில இந்திய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட தலைவர், ஒரு 130 140 கோடி மக்கள் வாழ்ற இந்திய நாட்டில் ஒரு 30-40 வருஷம் ஆண்ட கட்சி, பிரதான கட்சி, மிக ஆள போற கட்சி அல்லது ஒரு முக்கிய கட்சியினுடைய ஒரு மாவட்ட தலைவர். இந்தியா முழுதுமே ஒரு 540 559 மாவட்டங்கள் தான் இருக்கு. 180 கோடி மக்கள் இருக்க நாட்டில் ஒரு 500-600 பேர்ல குறிப்பிடத்தக்க ஒருத்தர். அவருக்கு மாதிரி அவருடைய உடல் எரிக்கப்பட்டு கிடப்பது இது வந்து சந்தேகத்துக்குரிய மரணமாக பத்திரிகைகள் எல்லாம் கொலை என்று தற்கொலை என்று இந்த மாதிரி மாறி மாறி செய்திகள் வருகிறது. இது சம்பந்தமான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது ஒரு மாவட்டத்தில் ஒரு கட்சி, பிரதான கட்சி காங்கிரஸ் கட்சியுடைய மாவட்ட தலைவர் மட்டுமல்ல, ஒரு சாதாரண குடிமகனாக இருந்தால் கூட, எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, மாவட்ட தலைவர் முறையில் நாங்கள் மிக வருத்தப்படுறோம். கட்சிக்காக ரொம்ப பாடுபட்டவர், சிரமப்பட்டு உழைத்தவர், தேர்தல் நேரத்தில் சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார். பல ஆண்டுகளாக 4-5 வருஷமா மாவட்டத்தில் வந்து சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார். இவர்களுக்கு கூடுதலான வருத்தம் தரக்கூடிய அதே நேரத்தில் இந்த மாதிரி சம்பவம் யாருக்கு நடந்தாலும், ஒரு மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, சாதாரண தொண்டனாக இருந்தாலும் சரி, கட்சிக்கு அப்பாற்பட்ட எந்த விதமான பின்னணியும் இல்லாமல் ஒரு ஏழை எளிய சாதாரண ஒரு பாமரனுக்கு நடந்தாலும் இது போன்ற கொலை அல்லது இது போன்ற ஒரு மரணம், உடல் எரிக்கப்பட்டு கொடூரமாக இந்த மாதிரி நடந்த இந்த நிகழ்ச்சிங்கிறது கண்டனத்திற்குரியது, தண்டனைக்குரியது. எனவே சம்பந்தப்பட்ட காவல்துறை 6-7 குழுக்களை அமைத்து தீவிரமாக விசாரணை நடத்தி வருவதாக காவல்துறை எஸ்பி வந்து ஏற்கனவே அறிவித்திருக்கிறார். இது நிச்சயமா எல்லாருடைய கவனத்துக்கும், எஸ்பி அளவில் மட்டுமல்ல, அதுக்கு மேல டிஐஜி, ஐஜி, டிஜிபி, ஹோம் செக்ரட்டரி, முதலமைச்சர், இது எல்லாருடைய கவனத்திற்கும் இந்நேரம் போயிருக்கும். ஏன்னா இது 4-5 நாளா ஊடகங்கள்ல, பத்திரிகைகள்ல, தொலைக்காட்சிகள்ல, வாட்ஸ்அப்ல, அதில் இதெல்லாம் எல்லாத்தையும் இந்த ஒரு செய்தி தான் 4-5 நாளா பரவலாக போயிட்டே இருக்கு. அதாவது யாரும் எல்லாருடைய முக்கியத்துவ கவனம், எல்லாரும் கவனத்துக்கும், நடவடிக்கை எடுக்க வேண்டிய எல்லாருடைய கவனத்துக்கும் போகக்கூடிய ஒரு செய்தி இது. அதனால இந்த செய்தியுடைய அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டியது சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள்ல இருந்து எல்லாருக்கும், பொறுப்பில் இருக்கிற எல்லாருக்கும் அதற்கான பொறுப்பு இருக்கிறது. அந்த நடவடிக்கைகளை அரசு எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்ப இருக்கிறது எங்களுடைய காங்கிரஸ் கட்சியோடு சேர்ந்த ஒரு கூட்டணி அரசாங்கம், அவருடைய முதலமைச்சர், காவல்துறை. முதல்ல வந்து காவல்துறையை நம்பி காவல்துறையை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அது நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து அதுக்கு மேல வந்து சிபிஐ வேணும், அது வேணும் வேணும்னு கேட்கறதெல்லாம் சொன்னா இருக்கிற காவல்துறை மேல நம்பிக்கை இல்லைன்னா ஆயிடும். ஸோ முதல்ல காவல்துறை உரிய நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகளை கண்டுபிடிக்கட்டும். அவர் வெளியாக சொல்லப்பட்டிருக்கிறார், அது வெளியிருக்கிறதாகவே இருக்கட்டும், அல்லது சொல்லப்படுறதாக இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் சரி, குற்றம் நிரூபிக்கப்பட வரைக்கும் யாரா இருந்தாலும் குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் தான். நிரூபணமான பிறகுதான் குற்றவாளிகள். ஸோ இவர்களை கண்டுபிடிக்க வேண்டியது காவல்துறையுடைய பொறுப்பு, சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டியது காவல்துறையுடைய பொறுப்பு. அந்த பொறுப்பை காவல்துறை முழுமையாக சரியாக செய்ய வேண்டும் என்று நானும் நேற்று மாநில தலைவர் ஸ்பாட்டுக்கே போயிருக்கார். அது காங்கிரஸ் கட்சி இதுல வந்து நடுநிலையோடு யார் சம்பந்தப்பட்டிருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதில் எந்த தாட்சணியமும் கிடையாது, தயக்கமும் கிடையாது. அதே மாநில தலைவர், கட்சியுடைய தலைவர் சொல்லப்படுகிறது அந்த ஸ்பாட்டுக்கு போயிருக்காரு, நின்றுருக்காரு, அடக்கம் பண்ணுறதுக்கு எப்படி வந்திருக்காரு. ஆக கட்சியை பொறுத்தவரைக்கும் கட்சி நடுநிலையோடு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்கிற கருத்தோடு தமிழ்நாடு காங்கிரஸ் மட்டுமல்ல, அகில இந்திய காங்கிரசும் அதே உணர்வில் தான் இருக்கிறது. எனவே உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அப்படி நடவடிக்கைகள் காவல்துறையின் சார்பில் சம்பந்தப்பட்ட வந்த பிறகு அதில் கட்சியில சம்பந்தப்பட்டவர்கள் யாரும் மேல சம்பந்தப்பட்டோ அந்த மாதிரி வந்தால் தான் கட்சி அது மேல அது மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க முடியும். இந்த சந்தேகத்தின் அடிப்படையில கட்சியோ கட்சியில் இருக்கிற நிர்வாகிகளோ நிர்வாகிகள் மேல யார் மேலேயும் நடவடிக்கை மேற்கொள்ள முடியாது. இப்போ சட்டப்படி தர்மப்படி இப்ப பண்ண முடியாது. ஆனால் காலம் தாழ்த்தாமல் பல கொலைகள் வந்து ஏற்கனவே 10 வருஷம் 5 வருஷம் 8 வருஷம் 10 வருஷம் எல்லாம் கொலை நடந்து பிடிக்காத கேஸ் எல்லாம் இருக்கு. பக்கத்துல இருக்கிற திருச்சி உட்பட உங்களுக்கே தெரியும் யார் என்னன்னு.
அதைத்தான் ஒப்பிடுறாங்க.
அதான் அது மாதிரி கிடப்புல போடப்பட்ட ஒரு வழக்காயிடக்கூடாது. இது நாளாக நாளாக வந்து இது இப்ப இருக்கிற வேகம் குறைய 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 சரியா போடுகிற உணர்வோட அது வந்து கோல்டு ஸ்டோரேஜில் போடப்பட்ட ஒரு நிகழ்ச்சியாக அந்த சம்பவம் ஆகிடக்கூடாது. அதனால விரைவில் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும், சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும்.
ஆனா இவர் ஏற்கனவே வந்து தனக்கு கொலை மிரட்டல் இருக்குன்னு சொல்லி காவல்துறைக்கு மனு அளித்ததாகவும் அந்த இதுக்கு வந்து காவல்துறை அலட்சியமா செயல்பட்டனாலதான் இந்த கொலை நடந்திருக்குன்னு சொல்லி டிடிவி தினகரன் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டுறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, எதிர்கட்சிகள் என்ன வேணாலும் குற்றம் சாட்டலாம், யார் மேலேயும் குற்றம் சாட்டுவது சாதாரண எளிதான காரியம். அது போற போக்கில் யார் வேணாலும் என்ன வேணாலும் அதிகமாக சொல்லிட்டு போகலாம். ஆனா அதே நேரத்துல சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரி என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் தனக்கு அந்த கடிதம் வந்து சேரலன்னு சொல்லியிருக்கார். பின்னாடி இந்த சம்பவம் நடந்த பிறகு வீட்டுல இருந்து இப்போதான் அந்த கடிதம் காவல்துறைக்கு தரப்பட்டிருக்கிறது சொல்லியிருக்காரு. அதுவுமே ஒரு சார்ந்த விஷயம் தான். இதுவுமே இவர் முதல்ல ஒரு லெட்டர் சொன்னாங்க, இப்ப 2-3 லெட்டர் அனுப்பதா சொன்னாங்க. இந்த லெட்டர்கள்லாம் அவர் வெளியே நேரம் வச்சுக்கிட்டாரா, ஏற்கனவே காவல்துறைக்கு அனுப்பியிருக்காரா? காவல்துறை அனுப்பியிருந்தா அது மேல அவங்க என்ன நடவடிக்கை, அவருக்கு பாதுகாப்பு பந்தோபஸ்து என்ன கொடுத்துருக்காங்க, கொடுத்துருந்தாங்க, கொடுக்கலன்னா ஏன் கொடுக்கல? இது மாதிரி பல விஷயங்கள் சேர்த்து எல்லாத்தையும் விசாரிச்சு முழுமையான உண்மைகள் மக்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும்.
பிரதமர் மோடி பிரச்சாரத்துல கடுமையான குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து வச்சுட்டு இருக்கு காங்கிரஸ் மேல. காங்கிரஸ் பதிலடி கொடுத்துட்டு இருக்கு. குறிப்பா வந்து இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது அதிக அளவு வந்து இது வந்து வைக்கிறாரு. காழ்ப்புணர்ச்சி பேசுறாங்க குற்றச்சாட்டு நீங்க காங்கிரஸ் சார்பா வைக்கிறீங்க.
இப்ப பிரதமராக இருக்கிற மோடி அவர்கள் அவர் வந்து அவர் இருக்கிற வகிக்கிற பொறுப்பு வந்து பிஜேபியை சார்ந்தவராக இருக்கலாம்.
ஆனா நாட்டினுடைய பிரதமர்னா ஓட்டு போட்ட மக்கள், போடாத மக்கள், எல்லா மக்களுக்கும், நாட்டில் வாழக்கூடிய அத்தனை மக்களுக்கும் அவர் தான் பாதுகாவலர் ஒரு பிரதமர் என்கிற முறையில். ஆனா ஒரு பிரதமர் மக்களிடத்துல பிரிவினை உண்டாக்குற விதத்துல மத ரீதியான பிரச்சாரமாக தேர்தல் பிரச்சாரத்தை மோடி மாற்றுவது தவறு, கண்டனத்துக்குரியது தவறு. அவர் பிரதமர் மாதிரி பேசி ஓட்டு கேட்கணுமே தவிர அந்த ஸ்தானத்திலிருந்து கீழே இறங்கி அவரை தன்னையே தாழ்த்தி கொண்டு இப்போ நாளாக நாளாக வந்து முன்னிலையெல்லாம் வந்து வளர்ச்சி, நாட்டில் நடக்கிற பணிகள் இதை பற்றியெல்லாம் பேசுவாங்க. இதெல்லாம் மொத்தமே அதை அதெல்லாம் பேக்ஷீட்ல தள்ளி பின்தள்ளிட்டு மதத்தை பற்றி மட்டும்தான் பேசுறாரு. அது குறிப்பா இஸ்லாமிய மதத்தை பற்றி மட்டும்தான் பேசிட்டு இருக்காரு, கண்டிச்சுட்டு இருக்காரு, பேசிட்டு இருக்காரு. இது வந்து ஒரு தேர்தலுக்காக, தேர்தல் யுக்தியாக அவர் நினைச்சு பண்ணலாம். ஆனா இதை வந்து நடுநிலையான மக்கள் கூட இதை ஏற்க மாட்டார்கள். இது வந்து முற்றிலும் தவறானது, கண்டனத்துக்குரியது. மோடி ஒரு பிரதமர் முறையில் அவர் பேசுகிற பேச்சு ஹிட்டிங் பிலோ the பெல்ட்னாங்க. அது மாதிரி வந்து ஒரு ஒரு கீழே ஒரு என்ன கேட்டீங்கன்னா ஒரு தரம் தாழ்ந்த பேச்சு, ஒரு பிரதமருடைய பேச்சுங்கிறது பிரதமர் ஸ்தானத்துல இருந்து அப்படி பேசக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து.
அண்ணா, நீங்க ஒரு மூத்த அரசியல்வாதி, பல வெற்றி தோல்வி எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு மேல அரசியல் இருக்கீங்க. இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து போட்டியிட முடியாது, எனக்கு வருத்தம் அளிக்கல இருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த சூழலை யாரும் உருவாக்கிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? இது கடந்து போகணும் தான், அது ஒண்ணும் இல்லை, இதை யாரும் உருவாக்கிட்டாங்களான்னு நினைக்கிறேன்.
இல்ல, நான் வந்து திருச்சி Pudukkottai உள்ளிட்ட அந்த பாராளுமன்றத்தில் ஏறக்குறைய 4,60,000 வாக்குகள் கூடுதலாக மக்கள் தந்து எங்க தொகுதியில வெற்றி பெற செய்தார்கள். திருச்சி தொகுதியில 5 வருஷம் 39 தொகுதியிலையும் நடுநிலையாக இருக்கக்கூடிய தினமலர் பத்திரிகை, சொல்லப்போனா தினமலர் வந்து காங்கிரஸுக்கு ஆதரவாக எல்லாம் செய்தி போடுற பத்திரிகை இல்லை. இப்ப என்ன கூட பல நேரத்தில் விமர்சிச்சு தான் வந்திருக்கு. இருந்தாலும் அந்த பத்திரிகை செய்த ஒரு ஆய்வு அடிப்படையில 39 தொகுதியில நீங்க பார்த்துருப்பீங்க. அது எம்பி படத்தை போட்டு சுத்தி வந்து அவர்களுடைய மக்கள் ஏற்பு, ஆதரவு, எதிர்ப்பு, நல்லா பண்ணாரா பண்ணலையா, இந்த மாதிரி ரவுண்ட் போட்டு சர்வே போட்டிருக்காங்க. அந்த 39லயும் 60% மேல மக்கள் ஆதரவு இல்லை, விரும்பக்கூடிய சிறப்பாக செயல்பட்டார்னு சொன்ன எம்பியாக என்னை அந்த சர்வே 39 பேர்லயும் ஃபர்ஸ்ட்னா அதுக்கடுத்து இன்னும் 2 பேர் இப்படிதான் அந்த சர்வே போடப்பட்டிருக்கிறது. நானே சொல்லி போட்டது இல்லை, தினமலர்ல வந்தது. ஓகே, இது இது எது சொல்றேன்னா அதுக்காக மற்றவர்கள் எல்லாருமே ஒரு சதவீதம் கூடுதல் குறைச்சல் இல்லை, எல்லா எம்பிக்களுமே சிறப்பாக வேலை பார்த்துருக்காங்க. அவங்க பண்ண சர்வேல அவங்க என்னென்ன அழுத்தத்தை வரைக்கும் விசாரிச்சாங்களோ அந்த விசாரிச்சதுல மக்கள் திருப்தி சந்தோஷம்னு சொன்னதுல எனக்கு முதலிட கொடுத்து போட்டிருக்காங்க. எனக்கு மகிழ்ச்சி, அவ்வளவுதான். அதுக்காக யாரையும் குறைவா சொல்லல, எல்லா எம்பியும் சிறப்பாக வேலை பார்த்துருக்காங்க. ஆனா இதுல எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி. என்னுடைய வேலைகளை அந்த திருச்சி இருக்கிற மேம்பால பணியா இருக்கட்டும், இதுல ஆரம்பிச்சு பல்வேறு விதமான பணிகள், ஏறக்குறைய 600-650 இடங்கள்ல வந்து எம்பி பண்ண வேண்டிய பணிகள், இது மாதிரி எம்பிக்குரிய வேலைகளையும் திருப்திகரமாக செய்திருக்கிறது மனப்பூர்வமாக நம்புறேன். அதை மக்களும் ஏற்றிருக்காங்கிறது அந்த சர்வேனுடைய அடையாளம். அது இப்படி எல்லாம் பண்ண பிறகு சீட்டு கிடைக்கலன்னா சந்தோஷமா இருக்கும், வருத்தமா தான் இருக்கும். நான் மட்டும்தான் வருத்தப்படுறேன், என்னை சார்ந்தவர்கள் காங்கிரஸ் இருக்கிறவங்க, ஏன் திமுகவிலேயே இருக்கக்கூடிய தொண்டர்கள், திமுக இருக்கக்கூடிய பல நிர்வாகிகள், திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு திமுகவா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், கம்யூனிஸ்டா இருக்கட்டும், அண்ணா திமுகவா இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியா இருக்கட்டும், கம்யூனிஸ்டுகளா இருக்கட்டும், விடுதலை சிறுத்தை எல்லா கட்சியிலும் முக்கிய தலைவர்கள், முன்னணி தலைவர்கள்லாம் இதை பார்க்கும்போது எனக்காக அவங்களும் எனக்காகப்பட்டு வருத்தம் செய்து தான் செய்யறாங்க. இங்க மட்டும் இல்லை, பக்கத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் என்ன தெரிஞ்சவங்க எல்லாம் கூட போன் பண்ணி, இன்னைக்கு கூட ஒரு துணை முதலமைச்சர் போன் பண்ணாரு. போன் பண்ணி இந்த மாதிரி நடந்து பேச வருத்தப்படுறாங்க, அது இல்லைன்னா வருத்தம் தெரிவிச்சாரு. இது மாதிரி என்ன தெரிஞ்சவங்க, பழகியவர்கள், நண்பர்கள் கூட இருக்காங்க, வருத்தப்பட்டு தான் செய்வாங்க. எனக்கு அது வருத்தமான விஷயம்தான். அதனால அதே நேரத்துல அது இப்ப தேர்தல் முடிஞ்சு போச்சு, இனி வருத்தப்பட்டு திரும்பி நிற்க முடியாது. இப்போ இந்த 5 வருஷம் கழிச்சு தான் தேர்தல் வருது, வருஷத்துக்கு கூட தேர்தல் வருது. அதனால அந்த நேரத்துல எனக்கு என்னுடைய கருத்தை சொல்றதுக்காக ஒரு சின்ன அறிக்கை கொடுத்தேன். அதோட அதுக்கு பிறகு இப்போ தேர்தல் நேரத்தில் எந்த விதமான கருத்து, என்னுடைய கட்சிக்கு எந்த பாதிப்பும் காங்கிரஸுக்கு அல்லது கூட்டணிக்கு என்னால எந்த விதமான ஒரு விமர்சனங்களால எந்த விதமான பின்னடைவோ பாதிப்போ வரக்கூடாதுங்கிறதுனால அமைதியான முறையில இந்த தேர்தல் வந்து நல்லபடியாக நடந்திருக்கு. தேர்தல் மக்கள் பெரும்பான்மையாக வாக்களிச்சிருக்கிறாங்க. மக்களுடைய கூட்டணி மகத்தான வெற்றியை பெறும் என்கிற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கிறது. அதனால இப்ப தேர்தல் முடிஞ்சு போன பிறகு ஓட்டு என்றதுதான் பாக்கி இருக்கு. இப்ப பழைய விஷயங்களை பேசுறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதனால அதை பத்தி பேசுறதுக்கு விரும்பல. நீங்க கேட்ட
முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வருத்தப்பட்டு பேசியிருந்தாரு.
விஜயபாஸ்கர் மட்டும் இல்லைங்க, நான் என்ன சொன்னேன், அண்ணா சேர்த்தேன்னு சொன்னேன். திமுக நிறைய பேர் மந்திரிகள்லாம் வருத்தப்பட்டு வருத்தப்பட்டிருக்காங்க. திமுக சாதாரண தொண்டர்கள், திருச்சியில் பொறுப்பாளர்கள், திமுக பொறுப்பாளர்கள் பல பேர் வருத்தப்பட்டிருக்காங்க. ஏன் விஜயபாஸ்கர் மட்டும் சொல்றீங்க? விஜயபாஸ்கர் நம்ம மாவட்டக்காரரு, முன்னால மந்திரியா இருந்தவர். அது அவருக்கு விஜயபாஸ்கர் என்ன எதிர்கட்சி எங்களுக்கு வந்து எதிரி கிடையாது யாரும்.
இந்த மாதிரி எதிர்கட்சியில இருக்கான்னு சொன்னாங்க.
என்ன அவங்க அப்பாவே அவங்க கூட எல்லா கட்சியில இருந்தவர், எல்லாம் இருந்தவர் தானே. ஆனா ஏங்க ஒவ்வொருத்தருக்கிற தொடர்புகள், அரசியல் ரீதியான சம்பவங்கள், நிகழ்வுகள் ஒருத்தர் ஒருத்தர் விமர்சிக்கிறது வேற, அதை தாண்டிய உறவு, நட்பு, தொடர்பு, பழக்க வழக்கம் வேற. அதனுடைய அடிப்படையில ஒரு பாதிப்பு ஒருத்தருக்கு வரும்போது, ஒரு நல்லதோ கெட்டதோ நடக்கிற போது அதை போய் அதில் பங்கேற்கிறதோ அதில் கருத்து சொல்றதோ அது ஒரு பாவம் கிடையாது.
அந்த கருத்துக்கு வந்து மறுப்பு சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது.
ஆனா தேர்தல்
அதனால அவர் மாதிரி நிறைய பேரு வருத்தப்பட்டு என்கிட்ட பேசியிருக்காங்க. அவங்களுக்கு நான் என்ன சொல்ல முடியாது, நன்றின்னு சொல்லுவேன். அவ்வளவுதான் தவிர அவங்களெல்லாம் கடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எனக்காக வருத்தப்படுறவங்களுக்கு வருத்தப்பட்டதுக்கு நன்றிங்கிறத சொல்லலாம்.
தேர்தலுக்கு பிறகு பாஜக அதிமுக வந்து கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. தேர்தலுக்கு பிறகு இந்த ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் வந்து இப்போ உள்ள அதிமுகவே இல்லாம போயிரும்னு சொல்லி பாஜக தரப்பு சொல்றாங்க. இதை எப்படி நான் பாக்குறீங்க?
திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், ஈவன் பிஜேபியா இருக்கட்டும். பிஜேபி நாளைக்கு இப்ப மோடி பிரதமராக இருக்காரு, நாளைக்கு பிஜேபி ஆட்சிக்கு வரல வச்சுக்கோ, ஆட்சிக்கு வரல பிஜேபி காணாம போயிருமா? இப்ப காங்கிரஸ் ஆட்சியில் இல்லை, காங்கிரஸ் காணாம போயிடுச்சா? திமுக ஆட்சியில் இல்லாம இருந்துச்சு, காணாம போயிருக்கா? இப்ப அதிமுக ஆட்சியில் இல்லாம இருக்கு, காணாம போயிடுச்சா? அதனால எந்த கட்சியும் மக்கள் தான் அதை முடிவு செய்யற. எது மாதிரி சீட்டு ஜெயிக்கலாம், கூட எம்எல்ஏ வரலாம், கூட எம்பி வரலாம், குறைச்ச எம்எல்ஏ வரலாம், எம்பி வரலாம், ஆட்சிக்கு வரலாம், எதிர்கட்சியா இருக்கலாம். யாரும் யாரையும் மனுஷனே ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் காணாம முடியாது. அப்புறம் அரசியல் கட்சிகளை ஒரு கட்சி இன்னொரு கட்சி எப்படி காணாம ஆக்கிட முடியும்?
இல்லைன்னா அவர் கேட்ட கேள்வி வந்து பாஜக அதிமுக கூட்டணியில இருந்துச்சு தேர்தல் முன்னாடி வரைக்கும், ஒரு மாசத்துக்கு முன்னாடி வெளியில வர்றாங்க. அதனால வந்து அவங்க அதுதான்
அவங்க என்னன்னா எடப்பாடி தலைமையிலான இருக்கிற அதிமுகவே இல்லாம போயிரும் அப்படின்னு தான் பாஜக தொடர்ச்சியா விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க.
அதாங்க நான் சொல்லிட்டேன், அதுதான் பதில் சொன்னேன், அதுதானே பதில் சொன்னேன். அவர் சொன்னது என்ன, ஒரு கட்சி காணாம போக முடியாது. யார் தலைமையில இருக்கு என்ன கட்சி? அதிமுக தான் சொல்றேன். அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், ஆட்சியில இல்லாம இருக்கிற காரணத்தினாலேயே ஒரு தேர்தலில் வெற்றியோ தோல்வியோ ஏற்பட்டிருக்கிற பின்னணியிலேயே ஒரு கட்சி இன்னொரு கட்சி காணாம முடியாது. அதான் பதில். அதுக்கு மேல என்ன கேட்குறீங்க?
பிரதமர் நரேந்திர மோடி தேர்தல் பிரச்சாரத்தின் போது தேர்தல் விதிமுறைகளை எழுதுறாரு. அது சம்பந்தமா விளக்கம் கேட்டு பாஜக தலைவர் நட்டா விளக்கம் கேட்கிறாங்க. ஆனா பிரதமர் மோடி விளக்கம் கேட்கறது இல்ல. இது வந்து பிரதமர் நரேந்திர மோடியை பத்தி தேர்தல் ஆணையமே பயப்படுது அப்படிங்கிற மாதிரி திரும்ப அவங்க கேட்கிறாங்க.
சகோதரர் திருமாவளவன் சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தலைவர்கள் கண்டிச்சிருக்காங்க. எல்லா கட்சிகளும் பொதுவாக திமுக வந்து கண்டிச்சிருக்காங்க. ஆனா எல்லா கட்சிகளும் தான் கண்டிச்சிருக்காங்க.
தேர்தல் ஆணையத்தை செயல்பாடு இருக்கு.
அதனால தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு வந்து ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கிறது என்பதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஏன்னா ஆளுங்கட்சியால தேர்தல் கமிஷன் நியமிக்கப்படுகிறது. முதல்ல இருந்து அந்த முறையை மாற்றி எலெக்ஷன் கமிஷனர்ஸ் நியமிக்கிறாங்க இல்லையா, அந்த நியமனமே சுப்ரீம் கோர்ட்டுடைய கருத்துக்கு மாறாக சுப்ரீம் கோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸ் இருந்தவங்களை எடுத்துட்டு ஆளுங்கட்சியில 2 பேரும், எதிர்கட்சியில ஒருத்தர், 3 பேரும், 2 பேரும் முடிவு பண்ணா அவங்க தான் கமிஷனர்ஸ். இப்படி போட்டா இப்ப யார் போடுறாங்களோ போடுறது விசுவாசமா தான் தேர்தல் ஆணையம் இருக்கும். அப்படிதான் செயல்படுது.
சார், தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி 400 இடங்கள்ல நாங்க வெற்றி பெறுவோம்னு சொல்லி எல்லாம் பேசிட்டாங்க. இப்ப நாளுக்கு நாள் அது வந்து குறைவா இருக்குது. என்ன மாதிரியான மாற்றம் சார்?
இன்னும் நாளுக்கு நாள் இன்னும் 3 கட்டம் இருக்குல்ல, இன்னும் குறையும்.
ஆரம்பிக்கும் போது சில மாதிரி 400ல ஆரம்பிச்சாங்க, இப்போ குறைஞ்சிட்டே இருக்கு 2-3 கட்டத்துல. இன்னொரு 3-4 கட்டம் வரும்போது இன்னும் குறையிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா இவ்வளவு கீழே இறங்கிலாம் அவர் ஒரு பிரதமர் பேச வேண்டிய தேர்தலே பார்த்தீங்கன்னா பிரதமருக்கு வசதியாக தான் அந்த நாட்கள்ல குறிக்கப்பட்டிருக்கு. ஒரு மாநில வாரியா ஒவ்வொரு மாநில மாநில மாநிலமா முடிச்சுக்கிட்டு கடைசியா அவர் தொகுதியில போய் 4 நாள் 3 நாள் இருந்து பிரச்சாரம் பண்ற மாதிரி கடைசி 7வது 8வது ரவுண்டுல அவருடைய தொகுதியை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஸ்டேட் ஸ்டேட்டா சவுத்தை முடிச்சு அந்த ஸ்டேட்டு இந்த ஸ்டேட்டு இந்த ஸ்டேட்டு முடிச்சு அவருடைய சுற்றுப்பயணத்துக்கு, ஆளுங்கட்சி சுற்றுப்பயணத்துக்கு ஏதுவாக அது திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதுதான் தேர்தலே நடக்குது. அதனால முதல்ல இருந்த நம்பிக்கை அவருக்கே குறைஞ்சிருக்கு. இதுதான் நீங்க தான் சொல்றீங்க, ஊடகங்கள் பத்திரிகை உங்கள் மூலமாக வர செய்தி தான் அது. பொதுமக்களுடைய கருத்து கணிப்புலையும் இன்னும் வந்து குறையத்தான் இருக்கிறதா 400 500 வரக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
கர்நாடகா
இந்தியா கூட்டணி
மாநிலத்துல தேவகவுடா பையன் பேரன் 2 பேரும் மேலையும் பாலியல் வன்கொடுமை வழக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை நம்ம எப்படி பார்க்கணும்? இது வந்து தமிழ் தேசிய லெவல்ல பெரும் பேசுபொருளா மாறி இருக்கு.
இது வந்து ரொம்ப பார்க்க கேட்கவே அசிங்கமா ரொம்ப கேவலமா இருக்கக்கூடிய சம்பவங்களாக நடந்திருக்கிறது. முதல்ல கைது பண்ணப்பட்டிருக்காங்க. தப்பிச்சு போனவர்களையும் முதலமைச்சர் வந்து சீக்கிரம் கைது பண்ணி இருக்காரு. அந்த ரேவண்ணா வந்து ஏற்கனவே அவருடைய மகன், மூத்த மகன் எம்எல்ஏ ஏற்கனவே மந்திரியால வந்தவர், அவர் ஏற்கனவே அரெஸ்ட் பண்ணப்பட்டாரு. அதனால சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்கு. ஆனால் சட்ட ரீதியாக உரிய நடவடிக்கைகள் மேற்கொண்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். அதுக்கு மேல அதை சொல்றேன், இது வந்து ரொம்ப இந்தியாவுக்கு தலைகுனிவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அவமானமான காரியம்.
நிர்மலா சீதாராமன்
அது ஒரு பிரதமராக இருந்தவருடைய மகன் பேரன் அது மாதிரி சம்பந்தப்பட்ட விஷயம் வர்ற போது இது உலக அளவில் பேசப்படுற செய்தி மாதிரி ஆயிடுச்சு. இது ஒரு தலைகுனிவான செய்தியாக இருக்கிறது. தகுந்த முறையில குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நிவாரணங்கள் வழங்கப்பட வேண்டும்.
அவர் மேல குற்றம் வந்து நிரூபிக்கப்படலாம் அவருக்கு, அதனால வந்து நாங்க சீட்டு வழங்குறதுல வந்து எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க.
அது சீட்டு இந்த தண்டனைலாம் வந்த பிறகு சீட்டு வழங்குற மாதிரி தெரியல. நீங்க சொல்றத வித்தியாசம் இருக்கு. முதல்ல சீட்டு வழங்கிட்டு இப்ப தேர்தல் நடந்துட்டு இருக்கு. அது இதுக்கு மேல அவர் குற்றவாளிகள் இந்த மாதிரி இந்த அசிங்கமான குற்றச்சாட்டுலாம் வந்த பிறகு மக்கள் கண்டிப்பாக அதை ஏற்றுக்க மாட்டாங்க, தண்டிக்க தான் செய்வாங்க.
திருப்பியும் திருநாவுக்கரசரை நாடாளுமன்ற உறுப்பினர், அதாவது மாநிலங்களவை உறுப்பினராக பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அது தலைமை எதுவும் பேசியிருக்காங்களா?
இல்லைங்க, எனக்கு வந்து இந்த சமீபத்துல 1977ல இருந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா 6 தடவை தொடர்ச்சியா எம்எல்ஏ இருந்திருக்கேன். புதுக்கோட்டையில இருந்து 99ல எம்பி ஆகிற வரைக்கும், எம்பி ஆகுனா எம்எல்ஏ ரிசைன் பண்ணேன்.
அதை சேர்த்தா 7வது தடவை. இப்படி தொடர்ச்சியாக இருந்திருக்கேன். எம்பி ஆகிட்டு அதுக்கு பிறகு ராஜ்யசபா எம்பி ஆகிட்டு 2009 ராஜ்யசபா ராஜினாமா பண்ணிட்டு தான் காங்கிரஸ்ல சேர்ந்தேன். காங்கிரஸ்ல சேர்ந்ததுல இருந்து 2009 இருந்து 2019 தான் திருப்பி தேர்தலில் நின்னேன். ஆக இந்த 10 வருஷத்துல நான் எம்பி கிடையாது, எம்எல்ஏ கிடையாது. 2009 ராஜ்யசபா ராஜினாமா பண்ணிட்டு 2019 லோக்சபால இருந்து ஜெயிக்கிற வரைக்கும் 10 ஆண்டு காலம் நான் எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது, என் மகன் கூட கிடையாது. ராமச்சந்திரன் கூட இப்பதான் 2 வருஷம் ஆச்சு, ரெண்டு தான் வந்தாரு. அதனால வீட்டுல யாரும் பதவியில கிடையாது. எல்லாம் 2 வருஷம் வந்து கட்சியில வந்து செக்ரட்டரியா இருந்தேன், 2 வருஷம் இங்க வந்து கட்சி தலைவராக இருந்தேன் காங்கிரஸ்ல. அப்படி பார்த்தீங்கன்னா 4 வருஷம் தவிர்த்து இன்னொரு 6 வருஷம் காங்கிரஸ் கட்சியில ஒரு 5 ரூபாய் மெம்பராக தான் இருந்தோம். அப்ப காங்கிரஸ் மத்திய ஆட்சியில இருந்தது. ஆட்சியில் இருக்கும்போது எனக்கு ஆட்சியில் அதிகாரத்திலேயோ கமிட்டிலேயோ அதுலையோ இதுலையோ மெம்பரோ டைரக்டரோ எதுவும் இல்லை. காங்கிரஸ் ஆட்சி இருந்தது. ஆட்சியில் இருக்கும்போது சேர்ந்த பிறகு கட்சியிலையும் பொறுப்பு இல்லை, ஆட்சியிலையும் எந்த பொறுப்பும் இல்லாமல் 6 வருஷம் கட்சியில 5 ரூபா மெம்பரா இருந்து கட்சிக்காக பாடுபட்டிருக்கேன். அதுக்கு பிறகு 2 ஸ்டேட்டுடைய செக்ரட்டரியா 2 வருஷம் இருந்தேன், மாநில தலைவராக 2 வருஷம் இருந்தேன். பிப்ரவரியில மார்ச்ல தேர்தல், பிப்ரவரியில மாற்றப்பட்டேன். தேர்தலில் மிக வாய்ப்பு கொடுத்தாங்க, நின்னேன், ஜெயிச்சேன். இப்போ அதுவும் இல்லை வாய்ப்பு. அதனால பதவிகளை வந்து பதவி இருந்த பதவிகளை நான் ராஜினாமா செய்திருக்கேன். எந்த பதவியில எனக்கு வேண்டுமோ கண்டிஷன் போட்டு நான் வந்து சேரலை. காங்கிரஸ் சேர்ந்தவங்களை சோனியா காந்தி அம்மா என்ன வேணும் கேட்டாங்க. ஒன்றும் இல்லாமல் கட்சி வந்து வேலை பார்க்க வாய்ப்பு கொடுக்கணும் கேட்டே தவிர எனக்கு நான் ராஜினாமா எம்பி பண்ணிட்டு வரேன், எனக்கு எம்பி கொடுங்கன்னு கேட்கல. அது மாதிரி எதுவும் கேட்டு கண்டிஷன் போட்டுலாம் வரவும் இல்லை. அதனால எனக்கு என்ன கொடுக்கணும்னு கடவுள் நினைக்கிறாரோ அது கடவுள் கொடுப்பாரு. கடவுள் கொடுக்க நினைக்கிறத மனுஷங்களால தடுக்க முடியாது. கடவுள் கொடுக்க நினைக்காத மனுஷங்களாலையும் கொடுக்க முடியாது. சோ கடவுள் கொடுக்க நினைக்கிறத எந்த மனுஷனும் தடுத்துடவும் முடியாது.
யாருக்கு சொல்ற பதில் சார் அது?
எல்லாருக்கும் கடவுளுக்கே சொல்றேன், எது தர்மம் எது நியாயம், தர்மம் மீண்டும் தர்மம் வெல்லும், நியாயம் வெல்லும். கடவுள் மேல நம்பிக்கை இல்லை வேணாம், அதே மாதிரி மக்கள் மேலேயும் நம்பிக்கை இல்லை. நான் பொறுப்புல இருந்தாலும் இல்லைனாலும் எம்பியா இருந்தாலும் இப்ப இன்னைக்கு எம்பியா வந்து நீங்க கலந்துக்கிறோம். 2-3 நாளா வந்து நிகழ்ச்சியெல்லாம் வந்து கலந்துக்கிட்டு இருக்கேன் இல்லையா?
ஆனா எம்பி நீங்க தான்.
இன்னும் 10 நாளைக்கு அப்படியா 10 எம்பி ஆயிரம் மேல எம்பி, அதனால ஓட்டெல்லாம் பிடிக்கல போயிடுச்சு. அதனால இல்லைனாலும் இந்த பதவி இல்லைனாலும் திருப்பி வருவேன். எப்படி கடந்த காலங்கள்ல பதவியில இருந்தாலும் இல்லைனாலும் தமிழ்நாடு முழுவதும் போனோம். அது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் 50 ஆண்டு கால அரசியல் அனுபவம் இருக்கு. என்னை யாரும் வந்து ஒழிச்சு வச்சிட முடியாது.
என்னை யாரையும் ரூம்ல கொண்டு பூட்டி வச்சு வெளியே போகாம சாத்தி வச்சிட முடியாது, மக்கள்கிட்ட வந்து மறைச்சு வச்சிட முடியாது. மக்கள் மத்தியில தான் இருப்பேன். தமிழ்நாடு முழுவதும் போவேன், எல்லா பகுதியிலும் சுற்றுப்பயணம் போவேன், எல்லா மக்களையும் சந்திப்பேன், எல்லா நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவேன். எந்த மக்களுக்கு என்ன பிரச்சனையாலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட பேசுவேன், தேவையான போராட வேற செய்வேன். ஆக மக்கள் களத்துல மக்கள் தளத்துல தொடர்ந்து செயல்படுவேன். என் உயிரிழந்த வரைக்கும் மக்கள் மத்தியில இருப்பேன். அதை யாரும் தடுக்க முடியாது.
தமிழக முதல்வரோ இல்ல முன்னணி தலைவரோ வேற மாநிலத்துக்கு பிரச்சாரத்துக்கு செல்லாத என்ன காரணம் சார்? அது என்ன?
நீ அவங்கள்ட்ட கேட்கணும், கேளுங்க.